வணக்கம், GS Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. இந்த சிலர் பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்னைக்கு பால் சோறு போதும், தயிர் சோறு போதும் அப்படிங்கிற மாதிரியே சாப்பிடுவாங்க. எப்பயுமே அந்த பால் சோறை ரொம்ப விரும்புவாங்க. அதாவது பால் சாதம், தயிர் சாதம். ஸோ இந்த விஷயங்களை ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஜாதக அமைப்பு யாருக்கு இருக்கும்? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து இந்த பால் தயிரை குறிக்கக்கூடியவர் சந்திரன். நீர் திரவங்கள், வெள்ளை நிற பொருட்கள், பால் பொருட்களை குறிக்கக்கூடியவர் சந்திரன். இவர் உங்கள் ஜாதகத்தில் நல்ல வலுவாக லக்னம் லக்னாதிபதி இல்லை தன் வீட்டை தானே பார்க்குற அமைப்பில் இருந்தாலும், அதாவது மகரத்தில் இருந்தாலும், அதே மாதிரி ரிஷபத்தில் உச்சமாக இருந்தாலும், கடகத்தில் ஆட்சியாக இருந்தாலும், உங்கள் லக்னம் லக்னாதிபதி உங்கள் இரண்டாம் இடம் இரண்டாம் அதிபதி இவங்களோட தொடர்பில் இருந்தாலும், நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும், சரிங்களா, உங்களுக்கு அந்த பால் சோறை நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அந்த தன்மையை அவரே தூண்டுவார். பொதுவாக ஒரு கிரகம் நல்லா வலுவாகுது ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா அதோட ஆதிபத்திய காரகத்துவத்தை அழுத்தம் திருத்தமாக அது செய்யும். ஆதிபத்தியம் அந்தந்த திசையில் வேலை செய்யும், காரத்துவம் லைஃப் லாங்காகவே இருக்கும். சரிங்களா? ஸோ சந்திரன் இந்த மாதிரி இப்படி வலுவாக இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய காரகத்துவமான அந்த பால், அந்த சோர், அந்த பால் சோற்றை கண்டிப்பாக அவர் விரும்ப வைப்பார். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் சந்திரன் கொஞ்சம் நல்லா வலுவாக இருந்தாலே அரிசி சாப்பாடை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்தபடியாக வர்றவர் சுக்ரன். இவர் வந்து இந்த குளிர்ச்சியான திரவ பொருட்களை குறிக்கக்கூடியவர். இவர் ஜாதகத்தில் வலுவாக இருந்தாலும், அதாவது ரிஷபத்தில் ஆட்சியாக இருந்தாலும், துலாத்தில் ஆட்சியாக இருந்தாலும், மீனத்தில் உச்சமாக இருந்தாலும் இந்த அமைப்பு உங்களுக்கு வரும். லக்னம் லக்னாதிபதியோட தொடர்பு கொண்டிருந்தாலும், இரண்டாம் இடம் இரண்டாம் அதிபதியோட தொடர்பு கொண்டிருந்தாலும் உங்களுக்கு அந்த பால் சோர் தயிர் சோறை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பாங்க. சரிங்களா? சந்திரனும் சுக்கிரனும் இந்த வெள்ளை நிற பொருட்களுக்கு காரக கிரகங்கள். அதிலும் சந்திரன் முதன்மை, அதுக்கடுத்து சுக்கிரன். சரிங்களா? இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு தன்னுடைய காரத்துவத்தில் இது எக்ஸ்ட்ராவாக இதை சேர்த்து கொடுப்பாங்க. Thank you.